Friends, welcome to our channel. நான் உங்கள் Hema, Reiki master, flower therapist and tarot reader. இப்போ வந்து நம்ம பைல் த்ரீ சூஸ் பண்ணவங்களுக்கான ரீடிங் பார்க்குறோம். இந்த வாரம் உங்களுக்கு எப்படி அமையப்போகுது, உங்களோட எதிர்பார்ப்பு, சவால்கள், Universe Angels guidance blessings பார்க்கலாம். உங்களோட எதிர்பார்ப்பு என்ன, அதுக்கு வந்து ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் என்ன கைட் பண்ணுறாங்க, உங்களோட சவால்கள். கைஸ், இந்த வாரம் நீங்கள் மணி ரிலேட்டடான விஷயங்களுக்காக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து உங்களுக்கான லைஃப் பார்ட்னர், ஒரு நியூ லைஃப், நியூ ஜேர்னி. ஓகேவா? பழைய லைஃப்லேருந்து, அதாவது இது வந்து இதை நீங்கள் பார்க்குறவங்க வந்து மேரேஜ் ஆகிட்டு சிங்கிளாக இருக்கீங்களா, உங்களுக்கான நியூ பிகினிங்ஸ் இருக்குது. ஓகேவா? நீங்கள் நியூ ஜா நியூ லைஃப்காக நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்டேருந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட், ஒரு ப்ரப்போசல் இருக்குது. அதே மாதிரி லவ்வர்ஸ் யாராவது பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பர்சன் உங்கள் எக்ஸ்பர்சன் கிட்டேருந்து நீங்கள் ரொம்ப நாள் ஆயிடுச்சு விலகி. ஓகேவா? இப்போ வந்து ஒரு நியூ பிகினிங்ஸ் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேவா? அதே மாதிரி ஒரு சிலருக்கு ஃபைனான்ஸ் விஷயத்துலையும் இப்போ நீங்கள் ஒரு ஃபைனான்ஸ்க்காக நீங்கள் வந்து ஒரு கம்பைனாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு ஒரு டீம் பீப்புள் மாதிரி ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லைன்னா பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் இருக்கீங்க அப்படின்னா அந்த அந்த பார்ட்னர்ஷிப்பை வந்து உங்களுக்கு நல்லா ஒரு நல்ல ஸ்ட்ர நல்லா ஸ்ட்ர சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் உங்களை உங்களோட பிஸ்னஸ்க்கு வருவாங்க. ஓகேவா? ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் கொடுக்குற அந்த, அதாவது உங்கள் லைஃப் பார்ட்னருக்காக நிறைய நீங்கள் வந்து மணி இன்கம்லேருந்து எல்லாமே அவங்களுக்காக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் வரல. ஓகேவா? ஒரு சிலருக்கு இந்த இந்த வாரம் வந்து நீங்கள் உங்களை வந்து ஓனாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்க முடியும். உங்களோட தனித்திறமைகளை, தனித்துவத்தை நீங்கள் வந்து வெளிக்கொண்டு வருவீங்க. உங்களை வந்து நீங்கள் வந்து தனியாகவே ஓனாக நின்று நீங்கள் வந்து ஒரு அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு பேஷனட்டான ஒரு பர்சன். நீங்கள் வந்து ரொம்ப லக்ஸூரியஸாக வாழணும். நம்ம வந்து ஃபைனான்ஷியலாக எ எதுக்குமே வந்து ஸ்ட்ரகிள் ஆகக்கூடாது. நம்ம வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, எல்லாத்துலேயுமே நிறைவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, யாரையும் டிபெண்ட் பண்ணியிருக்கக்கூடாது அப்படி நினைக்கிறவங்க. ஓகேவா? நம்ம ஓன் ஸ்டாண்டிங்கில் நிற்கணும் அப்படின்ட்டு மோஸ்ட் ஆஃப் நீங்கள் வந்து ஆக்டர்ஸ், சினி ஃபீல்டில் இருக்கிறவங்க, மாடலிங்கில் இருக்கவங்க, ஓகேங்களா, இந்த மாதிரி தெரியுது. ப்ரொஃபஷ்னலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொஃபஷ்னல் லைஃப்பில் இருக்கிறவங்க தனித்துவமாக இப்போ ஒரு டீம் லீடரை டீம் லீடர் மாதிரி ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, அப்புறம் ஓன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வாரம் நல்லா இருக்குது. உங்களுக்கு நீங்கள் ஃபைனான்ஷியலாக நீங்கள் எந்த விஷயம் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுறதுல உங்களுக்கு நல்ல சக்ஸஸ் இருக்குது கைஸ். ஸோ நீங்கள் சில பேர் வந்து வீட்டில் பெட்டெல்லாம் கூட வள வளர்ப்பீங்க, ஏதாவது டாகு இல்லைன்னா கேட்டு, பேர்ட்ஸ் அந்த மாதிரி, ஓகேவா? அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பெட் அனிமல் கூட வச்சுருப்பீங்க. ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப் நான் சொன்னேன் இல்லைங்களா, நீங்கள் கொடுக்குற அந்த இன்புட்டு, நீங்கள் பாசம் காட்டுறீங்க, அவங்களுக்காக ஃபைனான்ஸ் சப்போர்ட்லாம் பண்ணுறீங்க, ஆனால் அவங்க உங்களை வந்து உங்களோட அன்பை புரிஞ்சுக்கல, உங் நீங்கள் கொடுக்குற அந்த விஷயங்கள் உங்களுக்கு ரிட்டர்ன் வரல. ஸோ அதனால் என்ன ஆகுறீங்க, ரொம்ப மனசு, அதாவது அவங்க வந்து கொடுத்த காயங்கள்லேருந்து உங்களால் எழுந்து எழுந்திருக்கவே முடியல. அப்படி ஒரு எமோஷ்னல் லாக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி யாராவது இந்த சுச்சுவேஷனில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட சக்ராஸ் எல்லாமே அடி வாங்கியிருக்கு, சக்ராஸ் எல்லாமே பிளாக்கேஜ். நீங்கள் தொடர்ந்து செய்கிற வேலையில் கூட உங்களுக்கு நிம்மதி இருக்காது, அமைதி இருக்காது. அதனால் நீங்கள் உங்களை வந்து தொடர்ந்து மெடிடேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட நீங்கள் உங்களோட ப்ரேயர் வைங்க. உங்களுக்கு ஏதாவது ஹீலிங் தேவைப்படுது, உங்களுக்கு ஃபர்தராக இதிலேருந்து மூவ் ஆன் பண்ணவே முடியல அப்படின்னாலும் நீங்கள் வந்து நம்மளோட டிவைன் பாத் சேனலை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அதுக்கான ரெமெடி எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஆரா அண்ட் சக்ரா வந்து கிளியர் பண்ணிக்கோங்க பிளாக்கேஜ் இருந்தால். கண்டிப்பாக இதை பார்க்குறவங்க ரொம்ப அந்த நான் சொன்னேன்ல, ஒரு சிலர் வந்து ஹார்ட் பிரேக் இருக்குது ரிலேஷன்ஷிப்பில், நீங்கள் கொடுக்குற அன்பு பாசம் ஃபைனான்ஸ் எதுவும் உங்களுக்கு ரிட்டர்ன் இல்லை. ஸோ நம்மளுக்கு ஃபைனான்ஷியலாகவும் ஒரு ஒரு சப்போர்ட் இல்லை, நம்ம த நம்ம வந்து ரொம்ப நமக்கு யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒரு சிலர் லேக் ஆகிட்ருக்கீங்க. உங்களுக்கு வந்து நர்வஸ் சிஸ்டம் கொஞ்சம் பாதிப்பு இருக்குது, அதெல்லாம் கவனிச்சுக்கோங்க. நீங்கள் வந்து உங்களோட ஆராவையும் சக்ராவையும் ஹீல் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கு தனித்தனியாக ஒவ்வொரு டாக்டரை போய் பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது கைஸ். இப்போ உங்களுக்கு வந்து உங்களோட மனசையும் அது குணப்படுத்தும், உங்கள் உடம்புல நர்வஸ் சிஸ்டம் பாதிப்பு இருந்தாலும் சரி பண்ணும். ஓகேவா? உங்களுக்கு வந்து உங்களோட டைஜஸ்டிவ் சிஸ்டமில் இருக்க ப்ராப்ளம், இப்போ கல்லீரலில் ப்ராப்ளம் இருக்குது, கணையம் வீங்கி போச்சு, இந்த மாதிரி அந்த க பேந்த்ரியாஸ் வந்து சரியாக ஒர்க் ஒர்க் பண்ணல, அதனால் இன்சுலின் வந்து உங்களுக்கு ப்ராப்ளமாக இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சரியாகும். நீங்கள் பண்ணுறது ஒரே விஷயம், ஆனால் அது பல விஷயங்களை உங்களுக்கு குணப்படுத்துது. ஒரு கல்லில் பத்து மாங்கான்னு சொல்லுவோம். அது வந்து அப்படி சொன்னால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக தெரி புரிஞ்சுக்குவீங்கன்ட்டு. ஒரே ஒரு கல் தான், ஆனால் பத்து மாங்காவை நீங்கள் அடிக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயத்த ஒரு நீங்கள் இந்த உங்களோட சக்கராஸ் எல்லாத்தையும் ஹீல் பண்ணி அந்த பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணி பவர் பண்ணிட்டோம்னா உங்களுக்கான இத்தனை விஷயங்களையும் ஒன் பை ஒன்னாக எல்லாம் கிளியர் ஆகிறத நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. நீங்கள் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு டாக்டர்கிட்ட ஒவ்வொரு மெடிசன் சாப்பிட்டு நீங்கள் உடம்பை வந்து இது பண்ணிக்காமல் உங்கள் மனசையும் சரி பண்ணும், உங்கள் உடம்பையும் சரி பண்ணும். ஓகேவா? அடுத்தது என்ன சொல்கிறாங்க?
ஒரு சிலர் இந்த விஷயத்துக்காக ரொம்ப நாளாக போராடிக்கிட்டு இருக்கீங்க. என்னத்துக்கு ஹார்ட் ஒர்க் போட்டுட்ருக்கீங்க? உங்களுக்கு ஏதாவது ஒரு உருப்படி, உங்கள் வேலையை பாருங்கள், உங்கள் வேலையில் அதை அந்த ஹார்ட் ஒர்க்கை போடுங்க. உங்கள் மணிக்காக நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் போடுங்க. உங்கள் தேவைகளை நீங்கள் வந்து இது ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு ஒர்க் பண்ணுங்கள். உங்களை சுற்றி குழந்தை, உங்களை சுற்றி இருக்கிறவங்கள பாருங்கள். அந்த ஒரு பர்சன் கிட்ட எதுக்கு லாக் ஆகி நிற்கிறீங்க? உங்களுக்கு பேரண்ட்ஸ் இருப்பாங்க, உங்கள் பிள்ளைங்க இருப்பாங்க, அவங்கள கவனிங்கப்பா. அவங்க மேலே இன்டென்ஷன் வைங்க, ஓகேவா? கண்டிப்பாக ஒரு சிலருக்கு வந்து நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க லைஃப் பார்ட்னருக்காக. நான் சொன்ன ஃபஸ்ட்டே வந்துடுச்சு அந்த கார்டு. மா உங்களோட பழைய சைக்கிள் முடிஞ்சு நியூ சைக்கிள் ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கான புது வாழ்க்கை, புது புது லைஃப், புது பிஸ்னஸ், நல்ல இன்கம், மணி இன்கம்லாம் நல்லா இருக்குது, ஓகேவா? நீங்கள் தான் ட்ரை பண்ணணும். நீங்கள் வந்து உங்களை வந்து ஹீல் பண்ணிங்க. இந்த பழைய ஃபெயிலியர்லேயே நினச்சிட்டு உட்காந்துருக்காதீங்க. உங்களுக்கான க்ரோத் இருக்குது, உங்களுக்கான சக்ஸஸ் பண்ணக்கூடிய, உங்களை சப்போர்ட் பண்ணக்கூடிய, எல் எல்லா விதத்திலும் சப்போர்ட் பண்ணக்கூடிய பர்சன் உங்கள் லைஃப்பில் வராங்க. ஒரு சிலர் வந்து கவர்மெண்ட் ஜாபுக்காக ஒரு ஹையர் போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான விஷயங்கள் எல்லாமே இந்த வாரத்தில் கைக்கூடி வரும் உங்களுக்கு. நீங்கள் ஸ்டெப் எடுக்கணும், ஓகேவா? நம்பிக்கையோடு இருங்க. உங்களுக்கு நான் சொன்ன விஷயங்கள் ஏதாவது லேகிங் இருக்குது, ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாய்ஸ் மெசேஜ் இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லை இந்த மாதிரி அனுப்புங்க. கால் பண்ணாதீங்க. உங்களோட நேமு, டேட் ஆஃப் பர்த் அனுப்புங்க, ஓகேவா? உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் ஃபைனான்ஸில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் எப்படி கேட்கணும் கூட ஒரு சிலருக்கு தெரிய மாட்டேங்குது. ம் எல்லாம் சொல்லி கொடுக்குறேன் நான், குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி. இந்த டா இந்த விஷயம் வந்து டாரூட்டில் மட்டும் நான் பார்க்கல, உங்களுக்கு வந்து ரெமிடியும் கிடைக்குது. இங்கே வந்து ஒரு கைடன்ஸ் கொடுத்துட்டு ரெமிடியும் அது தீர்வும் உங்களுக்கு கிடைக்குது. உங்களுக்கு வந்து ஹீலிங் தேவைப்படுதுன்னா ரேக்கி ஹீலிங், ஃப்ளவர் தெரப்பி எடுத்துக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு சிலருக்கு நர்வஸ் சிஸ்டம், கணுக்கால் ப்ராப்ளம், கண் ப்ராப்ளம்லேருந்து அப்புறம் வந்து உங்களுக்கு வாத நோயிலேருந்து காமிக்குது எனக்கு. நான் ஒவ்வொன்றுத்தையும் லிஸ்ட் எடுத்தேன்னா அப்புறம் அழுது வேண்டாம், பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். அதனால நான் வந்து ஒரு சாம்பிளுக்கு தான் உங்களுக்கு சொல்லி காமிச்சேன். அது இது வந்து எதனாலன்னா உங்கள் மைண்ட் டிப்ரெஷன்ஸ்னாலேயே இந்த உடம்பு வந்து பாதிக்குது. அதனால் ஃபஸ்ட்டு மைண்டையும் கிளியர் பண்ணி உங்கள் உடம்புல இருக்க ஒவ்வொரு இதையும் வந்து அதை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணி அது வந்து பழைய நிலைக்கு வந்துடும், நல்ல நிலைக்கு வந்துடும், ஓகேவா? ஸோ இத்தனையும் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இதில் ஒரு கா அடிப்படையான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் என்ன விஷயத்துக்காக கேட்குறீங்க அப்படின்றத தெளிவாக கேளுங்க. எனக்கு ஃபைனான்ஸ்க்காக கேட்குறேன், நான் வந்து ஜாப் கேரியருக்காக கேட்குறேன், இல்லை நான் படிப்புக்காக கேட்குறேன், நான் தொடர்ந்து எக்ஸாம் எழுதிட்டுருக்கேன், எனக்கு ஃபெயிலியர் வருது, நான் வந்து இந்த எக்ஸாம் எழுதலாமா வேணாமா, இது எனக்கு ராசி, எனக்கு அனுகூலம் இருக்கா, இந்த எனக்கு ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் நான் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு வந்து இதில் வந்து இருக்கா, எனக்கு பிராப்தம் இருக்கா, உங்களுக்கு அந்த இது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு அதுக்கான வழிகள் தடையாக இருந்துச்சுன்னா அதை நான் கிளியர் பண்ணி கொடுத்துருவேன். ஓகேங்களா? அது அந்த தடை என்னென்னா உங்ககிட்ட இருக்க பிளாக்கேஜ் தான். உங்களோட பேசிக் சக்கரா, ரூட் சக்கரா அடி வாங்கியிருக்கோம். ரூட் சக்கரா அடி வாங்கினா இந்த மாதிரியான அந்த ஹையர் அஃபிஷியல் போஸ்டிங்கில் நீங்கள் என்ன தான் உழுந்து பிறண்டாலும் அது தட்டுப்பட்டு தான் போகும். ஓகேவா? அதனால தான் சொல்கிறேன், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது, இறைவன் கொடுக்குறாரு. இன்றைக்கி இந்த கார்டில் பார்த்தீங்கன்னா நிறைய மேஜர் ஆர்கான கார்டு, நிறைய கார்டு வந்து உங்களுக்கு ஒரு லாங் டைம் சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நல்ல விஷயங்களை கொடுக்குது. ஓகேவா? இதெல்லாம் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு லாங் டைம் சப்போர்ட்டு. அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது என்ன கேட்கணுமோ, கே மேரேஜ்க்காக கேட்குறீங்களா, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது பிரச்சனை ஓடிட்டுருக்கா, அதை சரி பண்ணணுமா, அந்த மாதிரி தெளிவாக இதுதான் அப்படி சொல்லி ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் இல்லைனா ஒரு வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. உங்கள் நேமை போடுங்க, டேட் ஆஃப் பர்த்தை போடுங்க. அப்புறம் உங்கள் நீங்கள் வந்து உங்கள் யாருக்காக பார்க்க போகிறீங்க, உங்கள் லவ்வர் உங்கள் லவ்வர் உங்களுக்காக பார்க்குறீங்க அப்படின்னா அவங்க பேரை மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை உங்கள் மேரேஜ் லைஃப்பில் இருக்க ஸ்ட்ரகிளில் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங் உங்கள் ஹஸ்பண்டோ இல்லை உங்கள் ஒய்ஃப் அவங்க பேரை போட்டு உங்கள் பேரையும் போடுங்க. அப்போ தான் ரெண்டு பேருக்கும் பார்த்து நான் சொல்ல முடியும். சரியா? மொட்டையாக ஒரு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி பேர் கூட ஒருத்தர் சொல்ல மாட்டீங்க. அப்புறம் எப்படி நான் வந்து உங்களுக்கு இது பண்ண முடியும், கைட் பண்ண முடியும் கைஸ்? ஓகேவா? பேர் மென்ஷன் பண்ணி நீங்கள் வந்து உங்களோட பிரச்சனை, உங்களுக்கு எந்த எதுக்கான தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போடுங்க. இல்லை ஒரு சிலருக்கு எல்லாமே வேணும், மே மேடம் எனக்கு வந்து ஃபைனான்ஸ் பார்க்கணும், மேரேஜ் பற்றி தெரிஞ்சுக்கணும், அப்புறம் வந்து வேறு ஏதாவது ஸ்ட்ரகிளில் இருக்கேன்னா பிளாக்கேஜஸ் இருக்கா அதை பார்க்கணும் அப்படின்னா அது மாதிரி தனித்தனியாக எ எல்லாமே கலெக்டிவாக வேணும்னாலும் அதையும் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்லிட்டேன்ல கிளியராக என்னென்ன எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ எந்த ஸ்ட்ரகிளில் இருக்கீங்களோ அந்த டாப்பிக்கு அந்த டாப்பிக்கான அந்த ரீசனை போடுங்க. இந்த டாப்பிக்கில் நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. ஓகேவா? சரி, ஃபர்தராக வந்து ஏஞ்சல் மெசேஜில் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக அபண்டன்ஸ் நான் சொன்னேன்ல, உங்களுக்கு வந்து சன் கார்டு வந்திருக்காரு. கண்டிப்பாக உங்களுக்கு வெளியூர் ஜாபு, கவர்மெண்ட் ஜாபு அந்த மாதிரிலாம் அமையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் ஸ்டெப் எடு, ஆக்ஷன் பாருங்கள், அடுத்த கார்டே ஆக்ஷன் தான். ஸ்டெப் எடுங்க நீங்கள் அப்படின்றாங்க. ஓகேவா? அப்புறமா வந்து தெளிவாக கேளுங்க. நான் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், என்னத்தை கேட்கணும், எதுக்காக லேகிங்கில் இருக்கீங்க, எப்படி இதுலேருந்து வெளியில் வரணும், அதுக்கு ஒரு தெளிவான ஒரு விஷயம் உங்களுக்கே ஃபஸ்ட்டு அனலைஸ் பண்ண வரமாட்டேங்குது. அதனால் என்ன வேணுமோ இப்போ நான் உங்களுக்கு கிளியர் கட்டாக சொல்லி கொடுத்தேன்ல. இப்போ நீங்கள் திருமணத்துக்காக பார்க்குறீங்கன்னா திருமணம், ஓகேவா? திருமணம் உங்களுக்கு வந்து ம மென் மென்டல் டிப்ரெஷன் இருக்குது, ஜாபில் வந்து ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, எனக்கு ஜாப் கேரியருக்காக கேட்குறீங்க, அது மாதிரி ஃபைனான்ஸ்க்காக கேட்குறீங்க, ஏதோ ஒரு பெரிய லேகிங்கில் மாட்டிக்கிட்டீங்க, இல்லைனா ஏதாவது ஒரு இது இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அது டக்குன்னு எடுக்க முடியாது, இல்லை இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க, பண்ணுறதுக்கு முன்னாடி கேளுங்க. ஓகேவா? பண்ணிவிட்டு வந்து அது அதுக்குள்ள ஃபெயிலியர் பார்த்ததுக்கப்புறமா என்ன பிரயோஜனம்? அதுவும் நான் ரெமெடி சொல்லுவேன், அது கிடைக்கிறதுக்கு நான் இங்கே நான் முடியாதுன்னு ஒன்றுமே கிடையாது. அதுக்கு எல்லாத்துக்கும் வழி என்னவோ அதை நான் பார்த்து சொல்லி தருவேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதனால் கம்யூனிகேட் கிளியர்லி. கண்டிப்பாக ஒரு பிக் ஹாப்பி சேஞ்சஸ் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஒழுங்காக உங்களோட லேகிங்லேருந்து வெளியில் வாங்க. உங்களுக்கான பெரிய ஒரு நல்ல விஷயங்கள்லாம் காத்துட்ருக்கு. ஓகே, அபேண்டன்ஸ் இருக்குது, ரொமான்ஸ் இருக்குது, ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் அமைய போகிறாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நல்ல பர்சன் அமைய போகிறாங்க. உங்களுக்கான விஷயங்களை நீங்கள் தேர்ட் பார்ட்டிக்கிட்ட விடாதீங்க, உங்களுக்கான முடிவுகளை நீங்கள் எடுங்க சொல்கிறாங்க. அப்புறம் உங்களோட ஏஞ்சல்ஸ் யூனிவர்ஸ் கிட்ட உங்களோட தொ தொடர்ந்து உங்களோட ப்ரேயரை வைங்க. ஓகேவா? உங்களோட ஹெல்த்தை கவனிச்சுக்கோங்க. ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் ரொம்ப அவசியம். அப்புறம் இதெல்லாம் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்ட் டைமிங் வந்துடும் உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஃபர்தராக என்ன சொல்கிறாங்க? கண்டிப்பாக இந்த சுச்சுவேஷன் will improve. ஓகேவா? இந்த சுச்சுவேஷன் நீங்கள் யாரோ ரொம்ப ஸ்ட்ரகிளில் இருக்கீங்க, அது அந்த ஹார்ட் பிரேக்லாம் காமிச்சது இல்லையா? நீங்கள் கொடுக்குற இன்புட்டெல்லாம் வரல, நீங்கள் கொடுக்குற விஷயங்கள் எல்லாமே உங்கள் பார்ட்னர்கிட்டேருந்து உங்களுக்கு திருப்பி வரலன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க. இதெல்லாம் சீக்கிரமே மாறும். அதுக்கான வழி என்ன எல்லாமே கடவுள் வந்து உங்களுக்கு வழி திறக்கிறார். நீங்கள் தான் அதை வந்து கவனிக்கணும். சைன் பார்த்து டப்புன்னு பிடிச்சி ஏறி வரணும். இவ்வளோ தூரம் சொல்லிட்டேன். குழந்தைங்களுக்கு சொல்கிற மாதிரி எல்கேஜி குழந்தைங்க கூட இந்நேரம் பார்த்துருந்தாங்கன்னா புரிஞ்சிருப்பாங்க. சரியா? நீங்கள்லாம் வளர்ந்த குழந்தைங்க, பார்த்துக்கோங்க. ஒரு சிலர் இந்த முயற்சியிலலாம் இறங்கியிருக்கீங்க, ஒரு சிலர் இறங்கல. உங்களுக்கான லைஃப் பார்ட்னர் ப்ரொ ப்ரப்போசல்லாம் வருது இந்த வாரம், கேப்சர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஒரு சிலருக்கு நல்ல கிளியர் கட்டான மைண்ட் செட், அதாவது நான் சொன்னதுக்கு அப்புறமா ஒரு தெளிவான மு ஒரு முடிவு எடுப்பீங்க. ஓகேவா? டவர் மூமெண்ட் இருக்குது ஒரு சிலருக்கு, பி கேர்ஃபுல். அதுக்கு தேர்ட் பார்ட்டி காரணம். ஸோ அவங்கள கிளியர் பண்ணிவிட்டு உங்களோட விஷயத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சக்ஸஸ் கிடைக்கும். சக்ரா வந்து இம்பேலன்ஸில் இருக்குது, செவன் சக்ரா இம்பேலன்ஸ். கிராட்டிடியூட் பண்ணுறதில்ல. ம் கிராட்டிடியூட் பண்ணலன்னா எப்படி? கடவுள் எவ்வளவோ கொடுக்குறாரு, எத்தனை விஷயங்களை உங்களுக்கு கண்ணு முன்னாடி நிறுத்துறாரு. நீங்கள் இவ்வளோ லேகிங்கில் இருந்தால் அவர் என்ன பண்ண முடியும் சொல்லு? நீங்கள் தான் உங்களை வந்து இப்போ வந்து கிராட்டிடியூட் வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு நல்லா சாப்பாடு சாப்பிட்றீங்களா, அதுக்கு நன்றி சொல்லுங்கள். என்றைக்கெல்லாம் நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கு நன்றி சொல்லி சாப்பிட்ருக்கீங்க சொல்லுங்கள்? நன்றி சொல்லியிருக்கீங்களா சாப்பிடும் போது? சாப்பாட்டை வணங்கிட்டு சாப்பிட்ருக்கீங்களா? Thank you சொல்லிட்டு சாப்பிட்ருக்கீங்களா? நினச்சி பாருங்கள். தண்ணி குடிக்கும் போது நன்றி சொல்லியிருக்கீங்களா? ஆ எத்தனையோ நன்றி சொல்கிறதுக்கு எவ்வளவோ விஷயம் கொடுத்துருக்குறாரு இறைவன். ஓகேவா? அதை ஏன் சொல்ல சொல்கிறேன்னு தெரியுமா? அதை சொல்லும் போது உங்கள் மனசு ரொம்ப லேசாகும் கைஸ். அதனால தான். அதை மாதிரி இருந்தீங்கன்னா ஹாப்பியாக ஆகிடுவீங்க நீங்கள். உங்களுக்கான நல்ல விஷயங்கள்லாம் வரும். நீங்கள் இவ்வளோ வந்து பாஸ்ட்டை பற்றியும் ஃபெயிலியர் பற்றியும் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் உங்களை சுற்றி சுற்றி வந்து அந்த விஷயங்கள் தான் உங்களை உங்ககிட்ட வரும். ஓகேவா? அதனால் இந்த விஷயங்கள்லாம் சீக்கிரமே மாறும். ஒரு சிலருக்கு லேகிங் எங்கே இருக்குதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா நீங்கள் அதுக்கான ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கோங்க, உங்களை நீங்கள் பாதுகாத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு யாருக்கா திருமணம் பார்க்குறீங்க, ரீகன்சிலேஷன் ஆகுது, உங்களோட லவ்வர் வந்து திரும்ப ரீஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இல்லை உங்களோட ஒய்ஃப் ஹஸ்பண்ட் ரீஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா உங்களோட ஆரா செக் பண்ணிக்கோங்க, உங்களோட பிளாக்கேஜஸ் கிளியர் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு தொடர்ந்து தொல்லை தருவாங்களா இல்லைனா சப்போர்ட் பண்ணுறவங்களான்னு பார்த்துக்கோங்க ஆரா ஸ்கேன் பண்ணி. ஓகேவா? இதுக்கு மேலே எவ்வளோ சொல்கிறது, நான் சொல்லி கொடுக்குறது. ஓகே, சரி, இந்த ரீடிங் எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேவா? யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு thank பண்ணுங்கள், கிராட்டிடியூட் பண்ணிக்கிட்டே இருங்க. God bless you. குரு சரணம்.